ஓசூர், அணைக்கட்டு, ஒடுகத்தூர் இதுக்கு டிபிசி மூலமா அந்த கட்டடம் கட்ட சொல்லி உடனடியா.
வந்து ஏத்தி தண்ணியே வந்துச்சு. இது வரைக்கும் அதுல ஏறி நான் பார்த்ததில்லை. அது எந்த ஏகப்பட்ட முள்ளு புதரா தான் இருக்குது. அது ஏற்கனவே இருந்த கலெக்டர் மேடம் கூட அந்த இடத்த வந்து பார்த்துட்டு போய்க்கிறாங்க.
இந்த ஊசூர்ல நம்பர் தந்துறேன். இது வந்து நீங்க மாசி பச்சை வாங்குறவங்க நம்பரு. ஊசூர்ல வந்து எங்க ஏஹெச்ஓ நம்பர் தராங்க. அவர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவர் ஃபீல்டு கூட்டு போயிடுவாருங்க. ஏன்னா அவரு டீடைல் வாங்கி தராங்க. அவங்க மேக்ஸிமம் கர்நாடகால இருந்து வாங்குறாங்க. நீங்க வந்து பல்கா இது பண்ணீங்கன்னா அவங்க எடுத்துக்க தயாரா இருக்காங்க. ட்ரை ஆக்கி நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாங்க.
மினிமம் எவ்வளோ கொடுக்க வேண்டியிருக்கும் கேட்டு சொல்லுங்க.
ஆ ரேட் கேட்டுருங்க. நீங்க அவங்க அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி
ரேட் இல்லை, நம்ம குவான்டிட்டி அது தகுந்த மாதிரி தான் நம்ம.
ஆ ரேட் அது என்ன டீடைல் கேட்டு சொல்லிடுங்க.
நம்பர் சொல்லிடுங்க, எல்லாரும் கேட்டுன்னு கேட்டோம்.
விவசாயி ஏஹெச்ஓ நம்பர் சொல்றேங்க ஐயா, எண்பத்தி
போட்டு பண்ணுங்கன்னாரு. அப்புறம் வந்து நான் ஜப்பான் நடவு தான் நட்டேன். அந்த இருபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு முப்பது சென்டிமீட்டர் வச்சேன் நான். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த இடைவெளி நல்லா இருக்கணும். அதனால என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இப்போ அவர் சொன்னார் புகையான் வரல, எனக்கு முன்ன முன்ன புகையான் வரும். எடையே வந்து பன்னெண்டு கிராம் தாங்க. அந்த கணக்கு போட்டால் நான் நாற்று. அதனால தான் எனக்கு ஒன்றரை ஏக்கர் நடவு போட்டேன். இப்போ எனக்கு வந்து ஒரு முப்பது.
சரிங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர், நான் இது சம்பந்தமா இப்ப வந்து நீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்கன்னா மூணு கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கக்கூடிய காட்டு பன்றிகள் மட்டும்தான் அழிக்கிறதுக்கு சொல்லிக்கிறீங்க. நம்ம மாவட்டத்துல மூணு கிலோமீட்டருக்குள்ள விளைநிலங்கள் ரொம்ப எல்லா பகுதியிலும் வந்து வன வனப்பகுதி இருக்குது, வனப்பகுதி ஒட்டி தான் இருக்குது. அதே நேரத்துல அதுக்குள்ள இருக்கக்கூடிய காட்டு பன்றிகளை பிடிச்சு எடுத்து போய் வனத்துல வனப்பகுதியில் விடுறதுக்கான விடணும் அப்படின்ற மாதிரி இதுல ஒரு ஜீவோ போட்டு இருக்காங்க. ஆனா அது அது வந்து சாத்தியமே கிடையாது. இது சம்பந்தமா வனத்துறை செயலாளரை பார்க்கறதுக்கு சென்ற வாரம் நாங்க போயிருந்தோம். நாங்க போறதுக்கு கொஞ்சம் மற்ற துறை அதிகாரிகளை பார்த்துட்டு வனத்துறை செயலாளரை பார்க்கறதுக்கு போற நேரத்தில் அவரு போயிட்டு இருந்தாங்க. இப்போ உங்க வனத்துறை செயலாளர் கூட சொல்லுங்க, இது பண்ணி நீங்க உங்களால பிடிக்க முடியுங்களா? ஒரு பண்ணியாவது நீங்க பிடிச்சி காமிங்க பார்க்கலாம். இப்ப நான் சொல்றேங்க, எங்க ஊர் ஏரியிலே ஏரி கரையிலே இருக்குது பண்ணி, நீங்க பிடிங்க பார்க்கலாம், நான் சேலஞ்ச் பண்றேன். அது வாய்ப்பே கிடையாதுங்க. அது வந்து நீங்க அழிக்க, அதாவது இதுக்கு முன்ன இருந்த நடைமுறையை பின்பற்றினால் ஒழிய இந்த பண்ணி அழிக்க முடியாது. இதுக்கு முன்ன வந்து அந்த நரிக்குறவர் எல்லாம் வந்து அந்த பண்ணிங்களை செஞ்சுருந்தாங்க, அழிஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு அந்த அனுமதி மறுக்கப்பட்டதின் காரணமாக தான் பண்ணி வந்து அதிக அபரிதமா வளர்ந்து போச்சுங்க. அதே நேரத்தில் இது வரைக்கும் நீங்க எட்டு மாவட்டத்துங்களுக்கு
இப்போ ஆஹ் உங்க கோரிக்கை சொல்லிட்டீங்க. இப்ப வந்து கேட்போம்.
அதான் சொல்லிட்டாருங்களே.
பத்தாயிரத்தி ஐம்பத்தி மூணு மெமீட்டர் ஒன்று எடுத்துருக்காங்க மேடம். அவ்வளோதாங்க. ஆல்ரெடி இருக்கிற விசாரிச்சு எவ்வளோ நீள அகலம் எவ்வளோ ஹைட்டுன்னு பார்த்து அந்த ஹைட்டுக்கு எவ்வளோ கொட்டிருக்காங்கன்னு ஒரு அசம்ஷன் கேட்டு தான் மேடம் பண்ணியிருக்கு. ஏன்னா ஃபில் பண்ணிட்டாங்க. முன்னாடி எவ்வளோ ஆழம் இருந்துச்சு நமக்கு தெரியாது. ஸோ இவங்க கேட்டு பக்கத்து விசாரணை பண்ணது இவ்வளோ நீள அகலத்துக்கு இருந்துச்சு அந்த கிணறு இவ்வளோ தூரம் ஃபில் பண்ணிருக்காங்கன்னு பார்த்து அதை பேஸ் பண்ணி ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு கனமீட்டர் வந்திருக்கு மேடம்.
பேப்பர் கூட ஆய்வு
போட்டு அது பெனால்ட்டி போட சொல்லி நம்ம ஆல்ரெடி ஃபார்வர்ட் பண்ணிருக்காங்க மேடம்.
மேடம், அது விசாரணையே தவறுன்றாங்க மேடம். அது நீ அது அது கிணத்தினுடைய ஆழம் நீங்க அஹ், அதாவது பன்னெண்டு ப- பதிமூணு மெட்டு இருக்கும், அதனுடைய அகலம் இதெல்லாம் மென்ஷன் பண்ணா நம்மளுக்கே தெரியும். அது மறுஆய்வு பண்ணணும் மேடம்.
ஐயா ஒன்றும் இல்லை, அது அறுபது அடி ஆழம் சொல்றாங்க. அறுபது அடி ஆழம் தானே அந்த கிணறு.
இல்ல, இன்னும் கூடுதலா இருக்கும், இன்னும் கூடுதலா இருக்கும்.
எவ்வளவு கூடுதலா இருக்குமா?
நீங்க நீங்க ஐயா, நீங்க ஒரு டெஸ்டிங் போர் ஒண்ணு போடுங்க. அப்ப உங்களுக்கு தெரியும் பாறை எங்க டச் ஆகுதா. அப்ப ஏரி மண் கொட்டிருக்காங்களா, வண்டல் வருது இல்ல
ஃபில் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது சொல்லியிருந்தீங்கன்னா நம்ம உடனே கண்டுபிடிச்சோம்.
ஐயா. அன்னைக்கு மத்தியமே வந்து தாசில்தார் கிட்ட சொன்னேன், இல்லைன்னா நான் இவ்வளவு கதையை வளர்த்திருக்க மாட்டேன்.
இல்ல
அன்னைக்கு மத்திய தாசில்தார் கிட்ட சொன்னேன், என் பேச்சு கொஞ்சம் கூட கேட்கல தாசில்தார். இப்ப இருக்கிற தாசில்தார்
அது கொஞ்சம் மறு ஆய்வு பண்றதுக்கு பாருங்க. அவங்க ரெப்ரசன்ட் பண்றாங்க, என்னன்னு செக் பண்ணுங்க.
மறு ஆய்வு பண்ணணுங்க
அது நீங்க சரியா தான் போட்டிருக்கீங்களா இல்ல ஏதாவது கூடுதலா விதிக்கணுமான்னு பாருங்க.
நம்ம லோக்கல் ஃபில் பண்ணதுனால லோக்கல் ஆல்ரெடி கேட்டுட்டு தான் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி இந்த கிணறு இருந்துச்சு, இப்படிதான் இருக்குன்னு சொல்ற பேஸ் பண்ணி தான் மினிமம். ஐயா உங்களுக்கே தெரியும் ஒரு கிணறு எவ்வளவு ஆழம் இருக்குன்னு நீங்க கூட சொல்லலாம்.
ஐயா. என் கிணறு அறுபது அடிங்க, அது என்னோட வசதியான கிணறு. ஆஹ் இது எந்த அறுபது அடி எந்த தண்ணியா வத்தாத கிணறு.
அறுபது ஆ அறுபது அடி
பெனால்டி போட்டீங்க இல்லையா?
ஆ போட்டாச்சு மேடம்.
எத்தனை டைம்ஸ் போட்டிருக்கீங்க?
இல்லை மேடம், அது ஆடியோ தானே முடிவு பண்ண நான் ஃபார்வர்ட் பண்ணியாச்சு, அவங்க தான் முடிவு பண்ணாங்க.
சரி, அது சொல்லிக்கலாம், பேசிக்கலாம். நீங்க மறு ஆய்வு ஏதாவது பண்ண முடிஞ்சா வாய்ப்பு இருந்தா பாருங்க.
சரி.
டெஸ்ட் டெஸ்ட் பண்ணுங்க, போர் போட்டு டெஸ்ட் பண்ணுங்க ஐயா. இப்போ ஒரு பில்டிங் கட்டுறது கூட, அரசு பில்டிங் கட்டுறது கூட ஒரு டிராக்டர் வச்சு ஒரு போர் போட்டு ஆய்வு பண்றாங்க பாறை வர வரைக்கும். இதெல்லாம் ஆய்வு பண்றப்ப இது நான் ஒரு விவசாயி, சிறு விவசாயி சொல்றது மதிப்பு இல்லை இந்த அரசாங்கத்துல. ஒரு விவசாயிக்கு கொடுக்குற மண்ணை இதுல ஒரு இடத்துல கொட்டி வச்சிருக்காங்க.
இல்ல, நீங்க அப்படியே அப்படியே பிளாங்கா பேசக்கூடாது. நீங்க சொன்னதான அவங்க ஆய்வு பண்ணி.